அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. மார்கழி மாதம் என்றாலே இறை வழிபாட்டிற்குரிய ஒரு மாதம். சிவனையும் மகாவிஷ்ணுவையும் அம்பாலையும் வழிபடக்கூ வழிபடக்கூடிய அற்புதமான மாதம் என்றே சொல்லலாம். இந்த மாதத்தில் வருகின்ற இருபத்தி எட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி எட்டு சனிக்கிழமை என்று வருகின்ற பிரதோஷம் சனிமகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுவது மட்டுமல்லாமல் இந்த வருடத்தின் கடைசி பிரதோஷம் என்ற சிறப்பையும் பெறுகிறது. இந்த பிரதோஷத்தன்று நீங்கள் பிரதோஷ வேளையான மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் சிவாலயத்திற்கு சென்று நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வழிபட்டால் இந்த வருடத்தில் நாம் பட்ட அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் தீர்ந்து பிறக்கின்ற புது வருடம் நமக்கு சிறப்பான வளமான வருடமாக அமையும் என்று முழு நம்பிக்கையோடு சிவ வழிபாட்டை இப்படி செய்து பாருங்கள். மிக எளிய வழிபாடுதான், ஆனால் அற்புதங்களோ ஏராளம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமையன்று அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து பிரதோஷ விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். நாள் முழுவதுமே விரதமிருந்து சிவநாமங்களையும் சிவ மந்திரங்களையும் சொல்லிக் கொண்டிருப்பது நல்லது. அவ்வாறு விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிடலாம் அல்லது எளிய சைவ உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். மாலையில் மாலையில் நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி பகவானையும் சிவபெருமானையும் நடக்கும் அபிஷேகத்தில் கலந்து கொள்ள வேண்டும். அபிஷேகத்திற்கு உங்களால் முடிந்த, அதாவது நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழ்வதற்கு பசும்பாலையும், இன்ப வாழ்க்கைக்கும் மோட்சத்தை பெறுவதற்கும் திருநீறு, கடன் பிரச்சனையின்றி வாழ்வதற்கு அரிசி மாவு, இந்த மூன்று பொருளையும் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்கள். நந்திக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகம் முடிந்ததும் இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து நந்திக்கு காப்பரிசியை நிவேதனமாக படைத்து ஓம் நந்தீஸ்வராய நமகா என்று இருபத்தி ஏழு முறை கூறி வழிபடுங்கள். பின் சிவபெருமானுக்கு நடக்கும் அபிஷேகத்தை கண்டு களித்து ரூபாய் பத்துக்கு வில்வ இலையும் ரோஜா மலர்களையும் வாங்கி கொடுத்து வழிபடுங்கள். வில்வ இலை அர்ச்சனை செய்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரியுங்கள். ரோஜா பூக்களை வாங்கி கொடுத்து வழிபட்டால் பத்து ஆண்டுகள் யாகம் செய்த பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. வெறும் எட்டு ரோஜா மலர்களால் சிவ வழிபாடுகள் செய்தால் கைலாச பதவியை அடைவார்கள் என்று கூறப்படுகிறது. பின் நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கும் தூப தீப ஆராதனைகளைக் கண்டு சோம சூக்த பிரதட்சணம் செய்து ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து ஓம் நமச்சிவாயா, கண்களை மூடி ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருங்கள். இந்த வருடத்தின் கடைசி சனி மகா பிரதோஷத்தன்று நந்தியையும் சிவபெருமானையும் வழிபட்டால் கிரகதோஷங்கள் எல்லாம் நீங்கி உங்கள் வாழ்வு வளம் பெறும். அதிலும் குறிப்பாக ஜென்ம சனி நடக்கும் கும்ப ராசிக்காரர்களும் அஷ்டம சனி நடக்கும் கடக ராசிக்காரர்களும் இந்த தினத்தில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனையும் நந்தியையும் வணங்கினால் உங்கள் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் விலகும். ரூபாய் பத்துக்கு வில்வ இலை வாங்கி கொண்டு சிவாலயத்திற்கு சென்று கொடுத்துவிட்டு சனிக்கிழமை மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் அபிஷேகத்தில் கலந்து கொண்டு தூபதீப ஆராதனைகளை கண்டு வணங்கி கோவிலின் ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொன்னாலே போதும். பின் கோவிலில் கொடுக்கும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடித்தாலே கோடி புண்ணியம் கிடைக்கும். கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே மனதார சிவ சிவ ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொன்னாலே அவர்களுக்கு முக்தி கிடைக்குமா. கோவிலுக்கு போக முடியாமல் அலுவலகத்தில் இருப்பவர்கள் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை இருபத்தேழு முறை கூறி ஈசனே எங்களை இன்னல்களிலிருந்து காப்பாற்றுங்கள் என்று வேண்டிக் கொண்டு வேலையை செய்யுங்கள். வீட்டில் வழிபாடு செய்பவர்கள் பிரதோஷ நேரத்தில் நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் உங்களால் முடிந்த ஐந்து அபிஷேகங்கள் செய்யுங்கள். பால், தயிர், இளநீர், சந்தனம், திருநீறு, மஞ்சள் என்று உங்களால் முடிந்த பழச்சாறு, அரிசி மாவு என்று உங்களால் முடிந்த ஐந்து பொருட்களை வைத்து அர்ச்சனை செய்யுங்கள். பின் சந்தனம் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்கரித்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து தயிர் சாதத்தை நிவேதனமாக படைத்து வில்வ இலை அர்ச்சனை செய்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை கூறி வில்வ இலை அர்ச்சனை செய்யுங்கள். சிவலிங்கம் இல்லாதவர்கள் சிவன் குடும்பத்தோடு உள்ள படத்தை துடைத்து சுத்தப்படுத்தி சந்தனம் குங்குமம் வைத்து வில்வ இலை மாலை சாத்தி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வில்வ இலை அர்ச்சனை ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை உச்சரித்து வில்வ இலை அர்ச்சனை செய்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த பதிவின் மூலம் மார்கழி மாத சனி மகா பிரதோஷத்தன்று நந்தியையும் சிவபெருமானையும் எப்படி வழிபட்டால் இந்த வருடம் முழுவதும் பிரதோஷ வழிபாடு செய்த பலனை பெறலாம் என்பதை அனைவரும் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த எளிய வழிபாட்டை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு ஷேர் பண்ணுவதோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்தும் எனக்கு ஊக்கமளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.